ரூம்மேட்டு, கிளாஸ்மேட்டு, அடுத்தாப்புல வந்து வாக்கிங் மேட்லாம் பார்த்துருப்போம். இது ஹவுஸ்மேட். ஆமாம், ஒரு வீட்டுக்குள்ளே வாழக்கூடிய இருவேறு தலைமுறைகள் அல்லது இருவேறு மனித நடமாட்டங்கள். இதை பற்றி தான் இந்த ஹவுஸ்மேட்டுங்கிற ஒரு திரைப்படம் சொல்ல வருது. என்னென்னா, காமெடி வேணும், ஹாரர் வேணும், ஃபேமிலி எமோஷன் வேணும், ஆக்ஷன் வேணும். இதுக்கெல்லாம் ஒரு படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம்னு வச்சிங்க, இது வந்து ஹவுஸ்மேட்டுங்கிற படத்தை பார்க்கலாம். ஆமாம், இதில் யார் தயாரிச்சிருக்காங்க? எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸு வழங்குறாரு. யார்? சிவகார்த்திகேயன் வழங்குறாரு. அடுத்தாப்புல வந்து எஸ்பி சக்திவேல் வந்து கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக இருக்கிறாரு. அடுத்து வந்து கலையரசு கோ ப்ரொடியூசராக இருக்கிறாரு. அப்புறம் எஸ்கே ப்ரொடக்ஷனை ஸ்ரீகாந்தும் அதை தயாரிச்சிருக்கிறார். வாழ்த்துக்கள். இதில் என்னாச்சுன்னா, இதில் இயக்குறது யாருங்க? அதாவது இயக்குறதுன்னு பார்த்தோம்னாக்கா டி ராஜவேல், முதல் ஒரு புதிய பட இயக்குனர். நல்ல ஓப்பனிங்லேருந்து எண்டு வரலையும் செஞ்ச சொல்லியிருக்க கதை என்னங்க, ஒரு வீடு ஒரு கஷ்டப்பட்டு வாங்குறார். எதற்காக வாங்குறார்? ஒரு காரணம். இப்போ பொண்ணு கேட்க போகிறப்போ சமுதாய பிரச்சனையை டச் பண்ணியிருக்கிறார் இயக்குனர். ஆமாம், ஒரு பொண்ணு லவ் பண்ணுறாங்க, அவரை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு அப்பாட்ட போய் பொண்ணு கேட்குறாங்க. அப்போ என்ன கேட்குறாங்க? பேங்க் அக்கௌண்ட்டை பார்ப்பாங்க, அடுத்து வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்பாங்க. வேலை பார்க்குறேன்னாக்கா அந்த இதை எடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் என்ன சொல்கிறார்? ஏப்பா சொந்த வீடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகே, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொந்த வீடு வாங்குவதற்காக வாங்குகிறார். ஒரு பத்து வருடம் பழமையான கட்டிடம். பழமை என்பதை விட பத்து வருடத்துக்கு முந்தி கட்டப்பட்டு குடியிருந்து போயிருக்காங்க, வா பண்ணுறாங்க. இப்படி செய்யும் பொழுது அந்த வீட்டில் குடியேறுகிறார். குடியேறினா சில அமானுஷ்யமான விஷயங்கள் தெரிய வருகிறது. திடீர்னு ஒரு பேயா இல்லை வேறு யாராவது அந்நிய மனிதர்கள் உள்ளே வந்திருக்காங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது என்ன பிரச்சனைங்கிறத படத்தில் போய் பார்த்தேன். இப்போ சொல்லிட்டோம்னு வச்சுங்க, அது வந்து நம்மளே ஸ்பாய்லர் ஆகிடும். ஒரு விமர்சனம் கொடுக்க போகிறப்போ எவ்வளோ வந்து ஒரு முக்கியமாக ஒரு ஆரவாரம் பார்த்துட்டு இருப்போம், நெகட்டிவாக சொல்லி போயிடக்கூடாது. ஓகே, இதில் என்னாச்சுன்னா, நடிகர் நடிகர் நடிகரை பார்த்துட்டோம்னாக்கா காளி வெங்கட் தான் அதில் முதன்மை பாத்திரமாக பண்ணுறார். இன்னும் சொல்ல போனால் ஹீரோ வந்து தர்ஷன், தர்ஷனும் அவங்க கூட வினோதினி, அதாவது வெங் காளி வெங்கட்டோடைய ஒய்ஃபாக வினோதினி வைத்தியநாதனும், அடுத்தாப்புல வந்து தர்ஷன் வந்து இன்னொரு பேராகவும் ஒர்க் பண்ணுறாங்க. இதை இதில் என்னாச்சுன்னாக்கா, அதாவது அது குடி போகிறப்போ அந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுது பாருங்கள். அது வந்து ரியாலிட்டியாக வேறு ஒரு அமானுஷ்யமாக கற்பனையாக அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனாலும் இத்தனை அம்சங்களும் நிறைந்த ஒரு விஷயம். ஆமாம், இது என்னாச்சுன்னா, இந்த தீனா இதில் முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணுறார். அதாவது ஹீரோவுடைய நண்பராக, எப்போதும் ஹீரோவுடைய நண்பர்கள் தான் முக்கியமான முடிச்சுகளை வைக்கும்போது இதில் ஓப்பனிங்கில் என்ன செய்கிறாங்கன்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் வந்து ஆஃபே ஓப்பனிங் பதிவு பண்ண போகிறாங்க. பதிவில் என்னங்க நடக்குது? ஐயையோ, அந்த அதாவது அரசாங்க அதிகாரிகள் எந்த மாதிரியான ஒரு கந்துவட்டிக்காரர்களை விட மகா மட்டரகமாக நடந்திருக்கிறார் என்று சென்சார்லேயே போயிருக்கு. சென்சாரில் இருந்தவங்களாம் பெரும்பாலும் அரசு அதிகாரிகள் இருப்பாங்க. அவர்களே வெட்கப்பட்டு தலைகுனிகிற அளவுக்கு அந்த பதிவுத்துறை அலுவலகத்தில் யார் யார் என்னென்ன காரணத்தை சொல்லுகிறார்கள் அதெல்லாம் வந்து சொல்லும் பொழுது நம்மளுக்கு நேரடியாக ஏற்பட்ட ஒரு அனுபவமாக இருக்குது. அடுத்தாப்புல காளி வெங்கட் வந்து ஒரு இயற்கை ஒரு நல்ல ஒரு நேச்சுரல் ஆர்டிஸ்ட். அவர் கூட வினோதினி வைத்தியநாதனும் ஒரு மிடில் ஏஜ் மனைவியாக அவருக்கு ஒரு குழந்தை சிறுவன் வந்து ஜென்ரிக் ஆஸ்டின்னு சொல்லிவிட்டு ஆஸ்டின்னு சொல்லிட்டு அவர் பண்ணுறாரு. அது கொடுக்கும் பொழுது ஒரு குடும்பத்தை நேரடியாக பார்ப்பதற்கு என்ன ஒரு எஃபெக்ட் கிடைக்கணுமோ அதை இயக்குனர் வேலை வாங்கியிருக்கிறாரு. கேமராமேனு யார், எம் எஸ் சதீஷ். அவர் ஒரு வீட்டுக்குள்ளே பெரும்பாலும் ஒரு வீட்டுக்கு பேர ரொம்ப சிக்கன பட்ஜெட்டுங்கிற மாதிரி வீட்டுக்குள்ளே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கு இது எந்த வகையில் குறையில்லாமல் பண்ணுறார். எடிட்டர் வந்து நஷீர் ஷரீஃப். ஆமாம், இதில் எடிட்டிங் ரொம்ப ஹாரர் ஃபிலிம்னு வந்துட்டாக்கா எடிட்டிங் ரொம்ப முக்கியமானதில் அதில் தெளிவாக பண்ணியிருக்கிறாரு. அடுத்தாப்புல என்னாச்சுனாக்கா மியூசிக் வந்து ராஜேஷ் முருகன். இது மாதிரி ஹாரர் ஃபிலிம்ஸ் வந்து மியூசிக் ரொம்ப முக்கியமானது. மொத்தத்தில் இந்த திரைப்படத்தை வந்து அதாவது அரச ஓப்பனிங்கே இயக்குனருக்கு இருந்த ஆதங்கம், ஒரு வீடு பதிவு பண்ண போகிறப்ப என்னங்கிறது வந்து ஒரு அரசு அதிகாரியாக, அது மாதிரி லேண்டு புரோக்கர்ஸுடைய ஒரு முகத்தை தோலுறுத்தி என்பதை விட துகிலுறுத்தி என்பதை விட ரியாலிட்டியை காமிச்சிருக்கிறார். மொத்தத்தில் இந்த ஒரு திரைப்படம் குடும்பத்தோட அனைவராலும் பார்க்க வேண்டிய திரைப்படம். பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.